Hello friends, welcome to Easwari samayal. நம் இல்லங்களில் அன்பும் ஆரோக்கியம் பெருகிட இறைவனை பிரார்த்திப்போம். இன்னைக்கு வந்து நம்ம அடிக்கிற வெயிலுக்கு நல்ல இதமாக குளு குளு ஜில் ஜில்லுன்ட்டு நல்லா ஒரு ஜூஸ் குடித்தா எப்படி இருக்குங்க, அந்த ஜூஸ் தான் வந்து இன்னைக்கு நான் செய்ய போகிறேங்க. அதாவது முலாம்பழ ஜூஸுங்க. இதனோட பெனிஃபிட்ஸ் வந்து நான் சிம்பிளாக சொல்கிறேங்க. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைத்து உடம்பை வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியான நிலையில் வைக்கக்கூடியதுங்க இந்த பழம். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய பெருங்கடலில் இருக்கக்கூடிய வெப்பத்தை குறைத்து நம்மளுக்கு மலச்சிக்கலை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பழங்க இந்த பழம். இந்த முலாம்பழத்தை வச்சு ஒரு அட்டகாசமான சுவையில் இந்த ஜூஸ் எப்படி செய்யறது அப்படின்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம முலாம்பழம் ஜூஸ் போட போகிறோங்க. அதாவது அடிக்கிற வெயிலுக்கு நல்லா குளு குளுன்ட்டு ஒரு ஜூஸ் போடலாம் அப்படின்ட்டு ஒரு முலாம்பழம் எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இது வந்து நல்லா தோல் சீவி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா தோல் சீவிட்டு வந்தாச்சு. இதை நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடலாங்க. முலாம்பழம் வந்து நல்லா பழுத்திருக்குங்க. நம்ம அந்த கத்தியை வச்சு அப்படியே ரவுண்ட் பண்ணி அந்த விதையெல்லாமே எடுத்துடலாங்க. இந்த விதைகளை எல்லாம் இதில் சேர்த்திடலாங்க. சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாங்க. நம்ம கட் பண்ண பீஸ் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திக்கலாம். கூடவே 2 ஸ்பூன் கரும்பு சர்க்கரை சேர்த்திக்கலாம். அரை டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜூஸை அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நம்ம ஜூஸ் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ இது வந்து சர்வ் பண்ணிக்கலாம். அப்படியே நம்ம ஐஸ் கட்டியை சேர்த்திக்கலாங்க. நல்லா இந்த வெயிலுக்கு நல்லா ஒரு 2 ஐஸ் கட்டி போட்டுட்டு ஐஸ் கட்டியை சேர்த்திட்டு அப்படியே கொஞ்சம் சப்ஜா விதைகள் சேர்த்து நம்ம இந்த ஜூஸை சாப்பிடும் பொழுது நம்மளுக்கு உடம்புக்கு அவ்வளோ ஒரு குளிர்ச்சியை கொடுக்குங்க. ரொம்ப நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
கூடவே கொஞ்சம் சப்சா விதைகள் வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதுவும் சேர்த்திக்கலாம். இது வந்து நம்மளுக்கு உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்குங்க. முலாம்பழத்தோடு இதை சேர்த்து சாப்பிடும்போது நம்மளுடைய உடம்புக்கு நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கும். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற ஜூஸ் வந்து சேர்த்திக்கலாங்க. ஹெல்த்தியான முலாம்பழ ஜூஸ் வந்து இப்போ நம்மளுக்கு ரெடிங்க. என்னங்க, நான் செஞ்ச இந்த ஜூஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தேடில் இந்த வெயில் காலத்தில் நீங்களும் அடிக்கடி இந்த ஜூஸ் வந்து செஞ்சு குடிங்க. எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி நம்ம ஈஸ்வரி சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.